இந்தா ஆரம்பிச்சிட்டாங்கல்ல அப்படின்ற மாதிரி இந்த காதல் விஷயம்னு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீசனில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது வந்து அடிதடி தான். அதுவும் நீ இப்படி ஒரு காதல் சொல்லிட்ட, அது உண்மையா இல்லையான்னு பார்த்து சொன்னியா, நான் என்னோட சைடில் நான் கிளாரிஃபை பண்ணுறேன், என்னுடைய லைஃப் இதில் அடங்கியிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங்கில் அப்படிங்கிறது தான். ஸோ அது என்ன, அது மட்டும் இல்லை நிறையா சின்ன சின்ன செஷன்ஸ் நடந்துச்சு, அதை பற்றிலாம் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ திவ்யா கணேஷ் அவர்கள் Kamurudin கிட்ட பேசின கான்வர்சேஷன் தான் பயங்கர ஹைலைட். ஏன்னா Kamurudin வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்படியே சொல்லும் பொழுது என்ன சொல்லிட்டாருன்னா, எனக்கு வந்து லவ்வர் ஒருத்தவங்க இருந்தாங்க அந்த சீரியலில் இருக்கிறவங்க, நாங்கள் டேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒன்றா இல்லை நாங்கள் பிரேக்கப் ஆகிட்டோம் அப்படின்னு சொன்னார்ல, அது நம்மளே சொல்லியிருந்தோம் கமருதீனுடைய வராங்க அப்படின்னு சொல்லிட்டு, திவ்யா கணேஷ் வந்து வராங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம், அவனோட முன்னாள் காதலி அப்படின்ட்டு. ஆனால் அது இல்லை அப்படிங்கிறத நமக்கும் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம அந்த ரிவ்யூவில் சொல்லியிருந்தோம், அதுக்கு தான் நான் கேள்விப்பட்டேன், அது இல்லைன்னு சொல்லிட்டு நான் கிளாரிட்டி கொடுத்துட்டேன் ஆடியன்ஸ்க்கு. பட் இருந்தாலும் அவங்க கிளாரிட்டி கொடுக்கணும்ல, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு காதல் விஷயத்தை பற்றி கேட்குறாங்க. அதாவது வெளியே வந்து வேற மாதிரி போயிடும், அதனால நான் சொல்லிடுறேன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தான் நடித்தோம் அந்த சீரியலில், பட் நான் உங்கள் ஆள் இல்லை, எனக்கு ஒரு லைஃப் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, நான் உங்களை சொல்லவே இல்லைங்க, அது எனக்கு தெரியுங்க, பட் இருந்தாலும் நான் கிளாரிட்டி கொடுத்துக்கிறேன், வாங்க கேமரா நில்லுங்க, இந்த பையன் லவ் பண்ணலங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தன்னுடைய கருத்துக்களை ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணுறாங்க. It's okay. ஏன்னா வெளியே இருந்து தப்பாக போகிறதுக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா ஜஸ்ட் லைக் that அப்படின்ற மாதிரி அது வந்து வேனிஷ் ஆயிரும். ஸோ திவ்யா கணேஷுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம் அப்படிங்கிறது நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து பாரு அமித் பார்கவ் கான்வர்சேஷன் நைட்டு கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் போச்சு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பாருவுடைய கேம் எல்லாத்தையும் பாராட்டுறாரு, பக்காவாக பண்ணுறீங்கன்ட்டு. பட் சின்ன சின்ன விஷயத்துக்கு சண்டை போடுறாங்க, துணி எடுத்துட்டு கீழே போட்டு போடுறதுக்கு, நடந்து டெலிவரி அப்படின்ற மாதிரி பண்ணுறது, அதெல்லாம் சப்போஸ் நீங்கள் போய் கொடுத்துருந்தா முடிஞ்சிருக்கும். அதே மைக் மாட்டாதது, அதெல்லாம் பெரிய பிரச்சனை எதுக்கு ஆக்குறீங்க, அதெல்லாம் கண்டென்ட் நீங்கள் வாண்டடாக பண்ணுற மாதிரி இருக்குது வெளியே பார்க்கும்போது, அதில் நல்லா இல்லை. So you have to be very precise, நீங்கள் யோசிக்கிறது நல்லா இருக்குது. பட் இந்த மாதிரி சின்ன சின்ன கண்டென்ட்டுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய இதை வந்து பண்ணாதீங்க. இப்போ நாளைலேருந்து நீங்கள் விளையாட போகிறேன்னு சொல்கிறீங்கல்ல, ஃப்ரெஷ்ஷாக வாங்க. அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதிக்கு ஒரே டவுட் வந்து அந்த கண்டென்ட்டு ஒன்று இருக்குல்ல, அது எப்படி போயிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் தூக்கி போடுங்கங்க, ஒன்றும் கிடையாது, ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிங்க, சரியா, பக்காவாக ஆரம்பிக்கிறீங்க. எப்பயுமே பார்வதி எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி ஃபயராக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் விட்டா இவர் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி டைட்டில் எப்படி வின் பண்ணணும், என்னென்ன பண்ணணும் என்னன்னு சொல்லிவிட்டு போயிடுவார் போல. யோ அமித், நீங்களும் தான் எங்கள் கண்டஸ்டன்ட்டு, நீங்கள் எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவீங்க போல, இப்படி ஆடுங்க அப்படி ஆடுங்க, எல்லா சைடும் வந்து பார்த்தீங்கன்னா போகாதீங்க, என்ன உங்களுக்கு சொல்கிறாங்க அதை புரிஞ்சு நடந்துக்கோங்க, எந்த இடத்துலையும் வந்து அன்வான்டாக கத்தாதீங்க அப்படின்னா எல்லா நெகட்டிவும் வந்து பாசிட்டிவ் ஆகிட்டாப்புல நம்ம அமித். என்ன அமித் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ஃபீல் இருந்தாது. அமித் வந்து விக்ரம் கிட்ட சொல்கிறார், is not only an Indian queen அப்படின்னு சொல்லுவார்ல வடிவேல், அந்த மாதிரி யோ அங்கே கிணறு ஓடிட்டு இருக்காங்க சொல்லி அப்படின்ற மாதிரி விக்ரம் வந்து அப்படியே நின்றுட்டு இருக்காருங்க. எரும மாட்டில் மழை பெஞ்ச மாதிரி நிற்கிறான். இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு உடனே சரிங்க நான் நீங்கள் சொல்கிறத ஏற்றுக்கிறேன், பட் நான் அப்படி தான் அமித்ஷா தான் திம்பேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு போயிட்டான். அதை பார்க்கும்போது நமக்கு வந்து செம்ம காண்டா இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம அமித் பார்கவுடைய வாய்ஸ் சூப்பராக இருந்தது. வினோத்தை பார்த்து மிரண்டார்.
செமையாக பாடுறீங்க, நம்ம செஷன் வச்சுக்கலாம், ஃபன் செஷன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்லும் பொழுது செமையாக இருந்தது. அப்புறம் வந்து பிரஜனும் வினோத்தும் பேசும்போது வினோத்தை வந்து ஒரு அட்வைஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இண்டிவிஜுவல் கேம் நீங்கள் ஆடுங்கண்ணே, நீங்கள் எல்லாமே நல்லா பண்ணுறீங்க, பட் இண்டிவிஜுவலாக நீங்கள் ஆடலை, அதை ஆடினீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து பேசுகிறாங்க. அது நல்லா இருந்தது. அடுத்து முக்கியமான காம்போ, உசுரெடுக்கிற காம்போ, அடிச்சு தூக்க போகிற காம்போ. அதாவது திவாகருடைய மொதல் அட்டாக் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது, அமித் பார்கவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அவர் யாரு நம்ம பிரஜனோ சாண்ட்ராவோ கிடையாது. அவருடைய டார்கெட் திவ்யா கணேஷ் தான். ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கும் பொழுது வந்து பேசுகிறாங்க. ஏன்னா வெளியே நல்ல ரீல்ஸ் ரொம்ப ஃபேமஸ் ஆகிறாங்கம்மா, நியூஸ்லாம் பேசுகிறாங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. உடனே இல்லையே அப்படிலாம் எதுவும் இல்லையே அப்படின்றாங்க. உடனே இல்லையேம்மா சாண்ட்ராலாம் சொன்னாங்கம்மா, பிரஜன்லாம் சொன்னாங்கம்மா, நான் ரொம்ப பெரிய ஆளுமா, ஃபேமஸ் ஆன ஆள், எல்லாம் வருதாமேம்மா அப்படின்னு சொன்னாங்க. இல்லைங்க நான் பார்க்கல அப்படின்னு. அப்போ நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்க, எல்லா விஷயமும் நடக்குது, அது உங்களுக்கு தெரியல அப்படின்றாரு. இல்லைங்க நான் பார்த்த வரைக்கும் நான் பார்க்கலங்க. அதான் நீங்கள் பார்த்த வரைக்கும் நீங்கள் பார்க்கல, but I am very famous அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காரு. அப்போ சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நின்றுட்டு, ஏங்க ஒரே டவுட்டுங்க அப்படின்றாங்க திவ்யா கணேஷ். என்ன அப்படின்னு சொன்னேன், இல்லை இந்த ஆள் வந்து என்னை வந்து கொஞ்சம் ஃபில் பண்ணுற மாதிரி பேசுகிறாரு, அது அண்ணன் தங்கச்சி எங்களுக்குள்ளே இருந்தாலும் லவ் பண்ணிக்கலாம், அது எப்படி வெளியே தப்பாக போகுதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியா தெரியலையே, நீங்கள் அப்படி தான் பேசுறீங்களா உண்மையிலேயே? இல்லைங்க அப்படி எனக்கு தோணுது ஃபில் பண்ணுற மாதிரி இருக்குன்னு. அப்போ தோணுனா நீங்கள் இங்கேயே கட் பண்ணிடலாம்ல, எதுக்கு அப்படின்னு சொல்லி திவ்யா கணேஷோடைய லீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா செம பிளேவாக இருக்குது. உண்மையை சொல்ல போனால் she is common compost. எந்த விஷயமும் இப்படி தான் நடந்துச்சுங்கிற சொல்ல மாட்டுறாங்க. அது இருக்கும், அப்படி கூட இருக்கலாம், இல்லையே அப்படிலாம் பார்க்கலையே, அப்படி நடந்துச்சா அப்படின்ற மாதிரி நம்மக்கிட்டே திருப்பி கேட்கும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி இப்படி ஒரு கேம் ஆடுற அப்படின்னு. ஏன்னா எல்லாம் சொல்லிட்டு அவங்க சுதாரிச்சுட்டு அடுத்த நல்ல கேம் ஆட்டாங்கன்னா இவங்க கண்டஸ்டன்ட் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கணும். அமித் வந்து அதை புரிஞ்சிக்கல, போய் அதை போய் பாரதி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. பட் திவ்யா வந்து பக்காவாக கிளவராக ஆடுறாங்க. Sorry for the word, but நம்ம அப்படியே ரிவ்யூ பண்ணாலும் அப்படி ஆயிடுச்சு. ஓகே, ஸோ ஆடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது சுபிஷா திருப்பி திருப்பி கேட்குறாங்க, இல்லைங்க அது உங்கள் இஷ்டம் தான், பட் நீங்கள் வந்து அதை பார்த்துக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த வேவ்லென்த்துக்கு வரவிடக்கூடாது, அது உங்களுடைய பொறுப்பு அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் சொல்லிட்டாங்க. ஸோ கூடிய விரைவில் திவாகருக்கும் திவ்யா கணேஷுக்கும் வரப்போகுது. நான் உங்ககிட்டயும் வருவேன் அப்படின்றார் திவ்யா கணேஷ், லவ் பண்ணுறேன் அப்படின்ற பேர், நீங்கள் வாங்க பார்த்துக்கலாம் நான் அப்படின்ற மாதிரி கிளம்புறாங்க. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்ட்டு. அப்போ விரைவில் திவ்யா கணேஷுக்கும் நம்ம திவாகருக்கும் தர்பூசணிக்கும் சண்டை வரும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம்.